ஹை ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to Raifha kitchen. நம்ம இன்றைக்கி பீட்ரூட் வச்சு டேஸ்ட்டான கூட்டு தாங்க செய்ய போகிறோம். பீட்ரூட் வந்து எல்லாருக்குமே பிடிக்கும்னு சொல்ல முடியாது. ஆனால் அந்த மாதிரி பிடிக்காதுன்னு சொல்கிறவங்க கூட சாப்பிட்ற மாதிரி இந்த கூட்டு செஞ்சு கொடுங்க. இனிமேல் பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைம் வந்திருக்கிறீங்கன்னா ப்ளீஸ் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். முதல்ல நம்ம மசாலா ரெடி பண்ணிடலாம். ரெண்டு சில்லு தேங்காய் பத்து எடுத்திருக்கேன். அது கூட கால் டீஸ்பூன் சோம்பு, கால் டீஸ்பூன் மிளகு, கால் டீஸ்பூன் ஜீரகம் எடுத்துருக்கிறேன். இது வந்து கால் கிலோ பீட்ரூட்டுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ இதெல்லாம் மிக்சியில் சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துடலாம். இப்போ கூட்டு செய்கிறதுக்கு குக்கர் அடுப்பில் வச்சிடலாம். குக்கர் சூடானதும் தேவையான அளவுக்கு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் காஞ்சதும் ஒரு சின்ன துண்டு பட்டை, ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம ஏற்கனவே மசாலாவில் அரைச்சிருக்கோம், அதனால் அரை டீஸ்பூன் சோம்பு போதும். இது கூட பெரிய வெங்காயமாக ஒன்று கட் பண்ணியிருக்கேன், அதையும் சேர்த்து வதக்கி விட்ருங்க. ஒரு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு ஒட்டாத அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்ருங்க. இப்போ பெரிய தக்காளியாக ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துடலாம். இதை நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பீட்ரூட் வந்து கால் கிலோ பீட்ரூட் எடுத்திருக்கேன். தோலை சீவிட்டு கழுவிட்டு நம்ம தோலை சீவி குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துருங்க. சேர்த்து நல்லா வதக்கி விட்ருங்க. இப்போ ஒரு ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு எடுத்து கழுவிட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் ஊற வச்சுருக்கேன். அந்த கடலைப்பருப்பையும் இது கூட சேர்த்துடலாம். எல்லாத்தையும் சேர்த்து எண்ணெயிலே ஒரு அஞ்சு நிமிஷம் அளவுக்கு சுருள விட்டுருங்க. இப்போ காய் கொஞ்சம் நல்லா வதங்கி வந்துருச்சு. நம்ம இப்போ மசாலா சேர்த்துடலாம். கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. காரத்துக்காக ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள். வேறு எந்த மசாலாவுமே தேவையில்லை, நம்ம எல்லாமே வச்சு நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துருங்க. கூட்டுக்கு எந்த அளவுக்கு உப்பு தேவையோ அதை சேர்த்துட்டு நல்லா ஒரு பெரட்டு பெரட்டி விட்டுருங்க. மசாலா ஒட்டாத அளவுக்கு பெரட்டி விட்டுட்டு இப்போ நம்ம அரைச்சிருக்கோம் இல்லையா தேங்காய் விழுது, அதையும் இது கூட சேர்த்துடலாம். தேங்காவை சேர்த்துட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. காரம் இதுவே கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு உப்பு காரம் செக் பண்ணி சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு விசில் போட்டு விட்ருங்க. தண்ணி வந்து கீழே ஒட்டாத அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. தண்ணி வந்து அதிகமாகிட்டால் கூட திரும்ப நம்ம வந்து ஓப்பன் பண்ணி கொஞ்சம் நேரம் சுண்ட விட்டுறலாம். தண்ணி இல்லாமல் வச்சா பிடிச்சி போயிடும். அதனால் உங்களுக்கு எந்த அளவுக்கு தண்ணி தேவைன்னு பார்த்து கரெக்டாக ஒரு மூணு விசில் வச்சு நம்ம இறக்கிடலாம். இப்போ குக்கரில் விசில் வந்து ஏர்லாம் ரிலீஸ் ஆகிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து பார்க்கலாம். பாருங்கள், கூட்டு வந்து கரெக்டாக சூப்பராக ரெடியாக இருக்குது. தண்ணி எல்லாமே எனக்கு அளவு கரெக்டாக இருக்குது. இது எப்படியே நம்ம சாதத்தில் சப்பாத்தியில் போட்டு சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். ரசம் சாதத்துக்கூட நம்ம தொட்டு சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். யாருமே பிடிக்காதுன்னு சொல்லவே மாட்டாங்க. உங்களுக்கு தண்ணி எதுவும் அதிகமாக இருந்துச்சுன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. குக்கரை ஓப்பனில் வச்சு கொஞ்சம் நேரம் வற்ற விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான டேஸ்ட்டில் பீட்ரூட் கூட்டு எப்படி செய்கிறதுன்னு பார்த்துட்டோம். கண்டிப்பாக அந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நிறையா நிறையா ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும்.